பெட்டாக வளர்க்குற டாக்ஸுக்கு வந்து இந்த பேசிக் ட்ரைனிங்கிறது ஏன் மஸ்ட் அப்படின்னா, அது உங்கள் லைஃப் ஸ்டைலோடு சேர்ந்து வரப்போகுது. இந்த சிட், கம், ஸ்டே, டவுன் இந்த மாதிரி எல்லா கமாண்ட்ஸுமே நம்ம வந்து சும்மா யாருக்கும் ஒரு ட்ரிக்குக்காகவோ இல்லை பாருங்கள் என் dog இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு காமிக்கிறதுக்காகவோ இல்லை, இது ஒரு லைஃப் ஸ்டைல். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க, எந்திரிக்கும் போது எந்திரிச்சு வர்றீங்க, வந்து சாப்பாடு போட வர்றீங்க, நீங்கள் சாப்பாடே உங்களை எடுக்க விட மாட்டேங்குது, பயங்கரமாக சத்தம் போடுது, எக்ஸைட் ஆகுது, சில சமயம் வந்து கையில் இருக்க பவுல் தட்டி கீழே விழுந்துருது. இது ஒரு ரீசன். அப்போ உங்கள் dog காமாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. அதுக்கு லைஃப் ஸ்டைலோட சேர்ந்து வரதுக்கு ஒரு உதாரணம், அது உட்காந்து அமைதியாக பார்த்துட்டு இருக்கு, நீங்கள் சாப்பாடு எடுத்து வைக்கிற வரைக்கும் அது அசைவு இல்லாமல் பேசாமல் இருக்குது, அப்புறம் சாப்பிடுது. அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்தது நீங்கள் வெளியில் போகிறீங்க, கதவை திறக்கிறீங்க, இதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. dog முன்னாடி உங்களை இழுத்துட்டு போகுது, நீங்கள் கீழே விழுந்து அடிபடுறதுக்கான அபாயம் இருக்குது, கீழே விழுந்து ஃப்ராக்சர்ஸ் நடந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ என்ன ஆகும், ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்களுக்கு dog வாக்கிங் கூட்டு போக தெரியலன்றதுனால வாக்கிங் நின்றும். அப்புறமா என்ன ஆகும், பின்னாடி இடம் இருக்குது, அதில் விளையாண்டு ஓடி விளையாண்டாலே போதும்னு நினைப்பீங்க. ஸோ வாக்கிங்ன்றது எக்ஸசைஸ்ன்ற அடிப்படை தேவை நாய்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும்.